இந்த kallakurichi mavattam மட்டுமல்ல, kallakurichi நகரம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக திகழ்கிறது. ஏழை எளிய மக்கள் கள்ளச்சாராயத்தை குடித்து விலை மதிக்க முடியாத உயிரை இன்றைக்கு துறக்க வேண்டிய அவலனை இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஏழை மக்களுக்கு எங்கே நீதி கிடைக்கும்? இந்த ஏழை மக்கள் எப்படி காப்பாற்றப்படுவார்கள்? ஒரு மாவட்ட நிர்வாகமே ஒரு தவறாக, ஒரு முன்னதனமாக நேற்றைய தினம் அவர்கள் கொடுத்த பேட்டியிலிருந்து தெரியுது. இதற்கெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த kallakurichi mavattam மட்டுமல்ல, kallakurichi நகரம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக திகழ்கிறது. கள்ளச்சாராயம் ஆறு எடுத்து ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஏழை எளிய மக்கள் கள்ளச்சாராயத்தை குடித்து விலை மதிக்க முடியாத உயிரை இன்றைக்கு துறக்க வேண்டிய அவலனை இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா திருச்செங்கோட்டில் நீங்க பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நிர்வாகி திமுக கவுன்சிலர் இன்றைக்கு அவருக்கு சொந்தமான குடோன்ல இந்த கள்ளச்சாராயத்தை பாட்டில் அடைத்து அங்கிருக்கின்ற சந்து கடையில் விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. இதை உடனே அரசுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றோம். உடனே இந்த விடியா திமுக அரசுடைய முதலமைச்சர் சம்பந்தப்பட்டவரை கைது செய்யாமல் அதில் வேலை பார்த்த வடநாட்டு தொழிலாளர்களை அதற்கு கைது செய்து கண் துடைப்பு நாடகம் அளித்துட்டார். ஆக இதுக்கு பின்புலம் திமுக கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் தான் பின்புலமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட மரணம் நடைபெறாது. இந்த மரணம் நடைபெறுவதற்கு காரணம் திமுக முதலமைச்சருடைய நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கின்றார். இதற்கு பின்புலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளே ஈடுபட்டிருக்கார் என்று எல்லாம் தெளிவாக பல்வேறு சந்தர்ப்பங்களிலே தெரிய வருகிறது. அதனால் இவ்வளவு உயிர்கள் இன்றைக்கு போவதற்கு காரணம், இவ்வளவு மரணங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். அதுதான் பொருத்தமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு சாக்கு போக்க சொல்லி இன்றைக்கு அவர்கள் இதை காலம் கடத்தி இப்படிப்பட்ட ஏழை எளிய மக்கள் விலை மதிக்க முடியாத உயிர் துறப்பதற்கு காரணமாக இருக்கிற அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கத்தை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுகின்றேன். இதற்கு தார்மீக பொறுப்பேற்று திராவிட முன்னேற்றத்துடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துகிறோம்.
நீதிமன்றத்தை நாடி இருக்கீங்க.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அதுல பூத்து வாரியா பிரிச்சு அமைச்சரை நியமிக்கிறாங்க. ஒன்றியத்துக்கு 5 5 அமைச்சரை நியமிக்கிறாங்க. இவ்வளவு பேர், சுமார் 200 பேர் கள்ளச்சாராயம் குடித்து ஆபத்தான நிலையில இருக்கிறார்களே. இதற்கு ஒரு 20 பேருக்கு ஒரு அமைச்சரை போட்டு இன்றைக்கு சென்னையிலிருந்து மருத்துவர்களை அழைத்து வந்து இன்றைக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தால் பல பேரை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் மக்கள் மீது அக்கறை இல்லாத அரசாங்கம், அவளுக்கு ஆட்சி அதிகாரம் தான் முக்கியம். ஓட்டு போட்ட மக்களோ, நாட்டு மக்களோ, ஏழை மக்களோ இன்றைக்கு கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைக்கு விடியா முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் ஒரு 3-4 பேர் இறந்த பொழுது இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், இந்த மாவட்டத்தினுடைய திமுக மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அருகில் அமர்ந்து பேசுறாங்க. இன்றைக்கு எல்லாத்துக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியும். இதில் இறந்தவருடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தொலைக்காட்சி மூலமாக பேட்டி கொடுக்கிறார். கள்ளச்சாராயம் பருகிதான் எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர் இறந்தார் என்று. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்கிறார்? வயிற்று வலியால், வயிற்று போக்கால் இறந்தார் சொல்றார். இன்னொருவர் வயதான காரணத்தினால இறந்தார் என்று சொல்றார். இன்னொரு உயிர் போயிருக்கின்றது, அதற்கு வலிப்பு வந்து இறந்தார் என்று சொல்றார். எவ்வளவு பச்சை பொய்யை ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்கிறார். இந்த அரசுக்கு முட்டுக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட அதிகாரி இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஏழை மக்களுக்கு எங்கே நீதி கிடைக்கும்? இந்த ஏழை மக்கள் எப்படி காப்பாற்றப்படுவார்கள்? ஒரு மாவட்ட நிர்வாகமே ஒரு தவறாக, ஒரு முன்னுதாரணமாக நேற்றைய தினம் அவர்கள் கொடுத்த பேட்டியிலிருந்து தெரியுது. அதிமுக ஆட்சியில Kallakurichi மாவட்டத்தை நாங்கள் அறிவித்தோம். இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று. அதோடு இந்த மாவட்ட மக்கள் இங்கே இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சகோதரர் சிவிஸ் எல்லாம் கோரிக்கை வச்சாங்க. அவருடைய கோரிக்கை ஏற்று இங்கே ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து அந்த அதற்கு தேவையான மருத்துவ கருவிகளை வாங்கி வைத்திருந்தால் இந்த ஏழை மக்களை காப்பாற்றிருக்கலாம். அதுவும் தவற விட்டுவிட்டார்கள். இந்த கள்ளச்சாராய அவர்களை குணமடைய செய்ய வேண்டும் என்றால் இந்த ஓமி பெசோல் என்ற மருந்து இதுக்கு இருந்திருந்தால் இந்த விஷச்சாராயம் அருந்தியவர்களை குணப்படுத்திருக்க முடியும். அதுவும் தமிழ்நாட்டில் எந்த மருத்துவமனையும் இல்லை. ஆக இப்படிப்பட்ட ஒரு அவல ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். அவர்கள் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன்.